வணக்கம். Pattukkottai life YouTube channel நேயர் பெருமக்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஸ்டார்ட் ஆகிறது. இருபத்தி நாலு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ரெண்டு நாலு, ரெண்டு சந்திரனுடைய ஆதிக்கம், நாலு ராகுடைய ஆதிக்கம். சந்திரனும் ராகும் சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தன்னுடைய ஆட்சி பரிபாலனத்தை தொடங்குகிறது. அப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நல்லதும் உண்டு, கெட்டதும் உண்டு. நூற்றுக்கு ஐம்பது பர்சன்ட் சுனாமியும் உண்டு, தென்றலும் உண்டு. இந்த மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு பிறங்கிறது. தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிகப்பு கம்பளம் விரிக்கிறது. ராஜாதி ராஜாவாக பவனி வரப்போகிறீர்கள். ராஜ பரிபாலனத்திற்கு சொந்தக்காரராக போகிறீர்கள். உங்களுக்கு என்ன சொல்றது, பல ரகசியங்கள் உங்க வாயில் வழியாக அது வெளியிடப்படும். அது எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பெரிய கருத்தாக, ஒரு பெட்டகமாக, ஒரு கருத்து ஓவியமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தனுசு ராசி நேயர்களுக்கு வழங்கப் போகிறது. உங்களுடைய வாரிசுகள் சம்பந்தப்பட்டதில் ஒரு உச்ச நிலையை கொண்டு வந்து தரப்போகிறது இந்த ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பெற்றுக்கொள்ளுங்கள். அதாவது ஒரு மிகப்பெரிய பங்களான்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த வீடுடைய அமைப்பே ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படிங்கிற வீட்டை வாங்குவீங்க. இல்லை அந்த வீடு உங்களுக்கு கொடுக்கப்படும், ஒரு பைசா கூட இல்லையே வழங்கப்படும். ஆச்சரியம், ஆனால் அதிசயம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தனுசு ராசி நேயர்களுக்கு கிட்டப்போகிறது. வாழ்த்துக்கள்.